வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோலையும் நம்ம triglycerides பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம cholesterol அளவுகளை செக் பண்ண பிளட் டெஸ்ட் பண்ணும்போது H D L, L D L, triglyceride, total cholesterol இந்த அளவுகள்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பார்க்கும்போது சிலருக்கு ட்ரைகிளிசரைடோட அளவுகள் அதிகமாக இருக்குன்னா இந்த triglycerides அளவுகளை குறைக்கிறதுக்கு நம்ம ட்ரைகிளிசரைடும் ஒரு வித கொழுப்புன்றதுனால கொழுப்பு பதார்த்தங்களை மட்டும் குறைச்சா போதுமா, இல்லை வேறு எதெல்லாம் பண்ணுனா ட்ரைகிளிசரைடோட அளவுகளை நம்ம குறைக்க முடியும், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரைகிளிசரைடுன்றது நம்ம ரத்தத்தில் காணப்படுற ஒரு வித கொழுப்பு. இந்த அளவு வந்து நூற்றி ஐம்பது மில்லிகிராம் பர் டெசிலிட்டர் இந்த அளவுக்கு இருக்கும்போது அது நார்மல் தான். இந்த அளவு தாண்டி அதிகமாக போகும்போது முந்நூறு நானூறு இந்த மாதிரிலாம் அதிகமாக போகும்போது இது நம்ம ரத்த குழாய்களில் படிஞ்சு ரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படுத்தி மாரடைப்பு, பக்கவாதம் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பை அதிகப்படுத்துது. சரி, இந்த ட்ரைகிளிசரைடோட அளவுகள் எதனால் நமக்கு அதிகமாகுது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக நம்ம சாப்பிட்ற உணவு மூலமாக தான் நமக்கு எனர்ஜி கிடைக்குது. இது வந்து ஆண்கள்னால் ரெண்டாயிரத்துலேருந்து மூணாயிரம் அளவுக்கு கலோரிகள் ஒரு நாளைக்கு நமக்கு தேவைப்படும். அதே மாதிரி பெண்கள்னால் ஆயிரத்தி அறநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறுன்ற அளவுக்கு கலோரிகள் தேவைப்படும். இந்த அளவு வந்து நம்ம ஹைட்டு, வெயிட்டு, வயசு, நம்ம பார்க்குற வேலை, அதாவது ஆக்டிவாக ஓடி ஆடி அந்த மாதிரி ஹெவியாக வேலை பார்க்குறோமா இல்லை ஒரே இடத்துல உட்காந்த மாதிரி வேலை பார்க்குறோமா, அதெல்லாம் பொறுத்து மாறுபடலாம். உதாரணத்துக்கு நமக்கு ஒரு வேளைக்கு நாலு இட்லி சாப்பிட்டா போதுன்ற பட்சத்தில் நம்ம வந்து வெளியில் ஒரு வேளை சாப்பிடுவோன்னா இட்லி, பொங்கல், பூரி, வடை இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்ட பிறகு ஒரு காஃபி அந்த மாதிரிலாம் குடிக்கின்ற குடிக்கும்போது நமக்கு வந்து அதிக கலோரிகள் நம்ம உடம்புல சேருது. இந்த மாதிரி நமக்கு தேவையான அளவை விட நமக்கு நமக்கு எனர்ஜிக்கு தேவையான அளவை விட நம்ம உடம்புல சேர்கிற அந்த அதிக கலோரிகள் தான் நமக்கு வந்து ட்ரைகிளிசரைடாக நம்ம உடம்புல ஸ்டோர் ஆகுது. இப்போ புரியும்னு நினைக்கிறேன். நம்ம சாப்பிட்ற கொழுப்பு பதார்த்தங்கள் மட்டும் இல்லாமல் நம்ம தேவைக்கு அதிகமாக சாப்பிட்ற எல்லாமே, அதாவது எக்ஸ்ட்ரா கலோரிஸ் எல்லாமே நமக்கு வந்து ட்ரைகிளிசரைடாக தான் ஸ்டோர் ஆகுது. சரி, எதெல்லாம் வந்து கலோரிஸ் அதிகமாக சேரும், எதெல்லாம் எடுத்துக்கும் போது ட்ரைகிளிசரைடோட அளவுகள் அதிகமாகும் அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக கொழுப்பு நீக்கப்படாத பால், பால் பொருட்கள் அந்த மாதிரி எடுத்துக்கும் போது, அதே மாதிரி இனிப்பு அதிகம் இருக்க இனிப்பு பதார்த்தங்கள், cool drinks, soda, milk shake, smoothies அந்த மாதிரி எடுத்துக்கிறது. அதே மாதிரி எண்ணெயில் பொரித்த உணவுகள், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு அந்த மாதிரி எடுத்துக்கிறது. அதே மாதிரி கேக்கு, ஐஸ்கிரீம் அந்த மாதிரிலாம் அதிகமாக எடுத்துக்கிறது. அதே மாதிரி கார்போஹைட்ரேட் அதிகம் இருக்க இட்லி, தோசை சாப்பாடு மூணு வேளைக்கும் தொடர்ந்து அதிகமாக எடுத்துக்கிறது. அதே மாதிரி ஆட்டு இறைச்சி அந்த மாதிரிலாம் எடுத்துக்கும் போது நமக்கு கலோரிஸ் அதிகமாக சேர்ந்து ட்ரைகிளிசரைடோட அளவுகளை அதிகப்படுத்தலாம். தாண்டி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கிறது, மது பழக்கம், ஒரு சிலருக்கு பரம்பரை தன்மையாகவும் கூட ட்ரைகிளிசரைடோட அளவுகள் அதிகமாகலாம். இந்த ட்ரைகிளிசரைடோட அளவுகளை குறைக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ட்ரைகிளிசரைடுன்றது எக்ஸ்ட்ரா கலோரிஸ் அப்படின்றதுனால நம்ம உடல் உழைப்புக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவுக்கு அந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கணும். அதிகமாக சாப்பிடாம நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி அளவாக சாப்பிட்டுக்கணும். அதே மாதிரி கார்போஹைட்ரேட் அதிகம் இருக்க வெள்ளை அரிசியில் செஞ்ச இட்லி, தோசை சாப்பாடு அந்த மாதிரி அதிகமாக மூணு வேளைக்கு எடுத்துக்காமல் சிகப்பரிசியில் செஞ்ச சாப்பாடு, அதே மாதிரி சிறுதானிய உணவுகள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நார்ச்சத்து அதிகம் இருக்க காய்கறிகள், கீரைகள், பழங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பழங்கள்லையுமே வந்து நம்ம ஜூஸாக போட்டு குடிக்காமல், ஏன்னா ஜூஸ் போடும்போது நம்ம சுகர்லாம் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பண்ணாமல் பழங்களை கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி சாப்பிடலாம். அதே மாதிரி கொழுப்பு நீக்கப்படாத பால், பால் பொருட்கள், ஆட்டு இறைச்சி, எண்ணெயில் அதிகமாக பொரித்த உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு, அதிகமாக ஸ்வீட் இருக்க இனிப்பு பதார்த்தங்கள் அந்த மாதிரிலாம் வந்து கண்டிப்பாக நம்ம அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி மது பழக்கம், புகைப்பழக்கம்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம அதை அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி உடற்பருமன் ரொம்ப அதிகமாக இருக்கவங்க கண்டிப்பாக குறைச்சிக்க ட்ரை பண்ணணும். கண்டிப்பாக முப்பது நிமிஷமாவது கண்டிப்பாக நல்ல உடற்பயிற்சி பண்ணணும். வாக்கிங் பண்ணுறதோ, சைக்கிளிங் பண்ணுறதோ, ஸ்விம்மிங் பண்ணுறதோ இந்த மாதிரி ஏதாவது கண்டிப்பாக பண்ணணும். இந்த மாதிரி நம்ம மேலே சொன்ன இந்த மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம ட்ரைகிளிசரைடோட அளவுகளையும் குறைக்க முடியும். அதே மாதிரி அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளையும் கண்டிப்பாக நம்ம தவிர்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.